ஏப்பா நேரம் ஆகுதுல, நீங்கள் போய் படுங்கப்பா. நாளைக்கு எல்லாரும் வேலை வெட்டிக்கெல்லாம் போகணும்ல. அம்மா என்ன ஏதுன்னு பேசிக்கிறேன் அத்தைகிட்ட. நீங்கள் எல்லாம் போய் படுங்க.
பரவாயில்லம்மா, அத்தை வர வரைக்கும் இருக்கும். வந்ததும் உங்களை பார்த்துட்டு போகிறோம்.
சொன்னால் கேட்கறது இல்லை இந்த பிள்ளைங்க, என்னத்த சொல்கிறது. சரி இருங்க. அண்ணி அண்ணி எங்க உங்க தங்கச்சி வந்துட்டா. வா சீதா உட்காரு.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
அத்தை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சின்ன பிள்ளையில பார்த்தது இப்போத்தே பார்க்குறேன், அடையாளமே தெரியல. பிள்ளை குட்டி அப்புறம் வளர்ந்துருச்சுங்க. ஆமாம், அப்படியேவா இருக்குங்க பிள்ளைங்க, வளரும்ல. மருமகளே நீ உட்காருமா. சரிங்க அத்தை.
ஈசு, அவங்களுக்கு குடிக்கிற காப்பி எடுத்துட்டு வாடி.
ஆ சரிங்க. அண்ணி என்ன எந்திரிச்சிட்டீங்க, உட்காருங்க அண்ணி. இந்த வாரி சீதா, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க. என்னண்ணே வர சொல்லியிருந்த?
வேற எதுக்குமா, நம்ம வீட்டு பிள்ளைகளை கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கே கூப்பிட்டேன்.
சரிண்ணே. எதுக்கு அண்ணி இதெல்லாம் இந்த நேரத்தில் போய் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இதில் என்ன சீதா கஷ்டப்படுறதுக்கு இருக்கு? உன் வீட்டுக்கு வந்தால் நீ எனக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுக்க மாட்டியா? ஏத்து என்கிட்ட சொல்லியிருந்தா நான் போய் எடுத்துட்டு வந்திருப்பேன்ல, நீங்கள் எதுக்குதே கஷ்டப்படுறீங்க? இருக்கட்டும்மா, வீட்டுக்கு வந்த மருமகளை மொத மொத வந்திருக்கும் போது வேலை வாங்குவாங்களா? அது நல்லாவா இருக்கும்? எம்ஆர்பி ரேட் என்னவோ அதுதான் நாங்களும் வாங்குவோம். ஸோ வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் போகலாம்.
சரி சரி சிஸ்டர், கோவப்படாதீங்க. அது ரெண்டையும் பேக் பண்ணிருங்க. நல்லா பிராண்டட் தானே?
Of course.
Okay,
இந்தாங்க சார், thank you.
welcome. Hello, யாரு?
ம் உங்கள் தாத்தா.
தாத்தாவா? அவர் எங்க இங்கே இருக்காரு? தாத்தா என்ன பொம்பளை குரல்ல பேசுறாரு? ஹலோ, யாருங்க?
டேய் முட்டாள், ம், நல்ல வாயில வருதுடா. எரும மாடு மாடு. ஃபோன் பண்ணா எடுத்து தொலைய மாட்டேன். நான் தான்டா அபி.
எந்த அபி? அப்படி யாரு எனக்கு தெரியாதே.
ஆ தெரியாதுல, உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் தெரியும், வாயை மூடிட்டு வெளியே வாடி.
இப்போ என்ன சொன்ன?
உன்னை வீட்டுக்கு வெளியே வான்னு சொன்னேன்.
உன்னை காணோன்னு உன் தங்கச்சி அழுது துடிச்சு தேடிட்டு இருக்கா, நீ என்ன ஏன் வீட்டுக்கு வெளியே என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? அதுவும் இந்த டயத்துல வர சொல்ற?
இப்போ நீ வெளியே வரியா இல்லை நான் வீட்டுக்குள்ள வரவா?
ஏய் வந்து தொலைஞ்சிடாத, இரு நானே வரேன்.
அந்த பயம் இருக்கணும்.
என்ன மேடம், டான்ஸ்லாம் பயங்கரமா இருக்கு. மாமாவை பார்க்க வர்ற குஷியா?
மாமாவா? அது யாரு?
வேற யாரு, நான் தான்.